நீங்க மகரம் ராசியா? எவ்வளவு உழைச்சாலும் வாழ்க்கை இன்னும் முன்னேறலையேன்னு உள்ளுக்குள்ள வேதனைப்படுறவங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். 2026 உங்களோட வாழ்க்கையில் ஒரு சாதாரண வருடம் கிடையாது. இது கர்மா ரீசெட் இயர். மகரம் ராசி சனி பகவானோட ராசி. அதாவது லேட்டா வெற்றி, ஆனா பர்மனண்டா வெற்றி. பல வருடமா நீங்க அழுத்தப்பட்டீங்க, உதாசீனப்படுத்தப்பட்டீங்க, உங்கள் வேல்யூ புரியாம உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. ஆனா 2026இல் சனி சொல்றான், போதும், இனி இவன் உயரணும். இந்த வருடம் உங்க வாழ்க்கையில் மூன்று விஷயம் நடக்கும். Cut, rice, reward. பழைய கஷ்டங்கள் முடியும், புதிய உயரம் ஆரம்பிக்கும், உழைப்புக்கான பலன் வரும். கரியர். 2026இல் மகரம் ராசிக்காரங்க வேலைக்காக ஓட வேண்டாம், வேலை உங்களை தேடி வரும். Promotion, salary hike, big company chance, respect. நான் இதுக்குத்தானா இவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு நீங்க உங்களுக்குள்ளேயே சொல்வீங்க. மார்ச் முதல் செப்டம்பர் 2026 வரை கரியர் லைஃப்ல ஜாக்பாட் பீரியட். மணி. பல வருடமா காசு வந்தாலும் நிலைக்கல. 2026இல் அது மாறும். டெட் குறையும், சேவிங்ஸ் ஆரம்பிக்கும், ப்ராப்பர்ட்டி, வெஹிக்கிள், கோல்டு. சனி சொல்லுது, உழைச்சவனுக்கு இப்பதான் கொடுக்க ஆரம்பிக்கிறேன். ரிலேஷன்ஷிப். 2026 ஃபேக் ரிலேஷன்ஷிப்ஸை உங்கள் வாழ்க்கையிலிருந்து கட்சி கட்சியாக நீக்கும். ட்ரூ லவ் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில் இருக்கும். சிங்கிள் மகரம் ராசி, டெஸ்டினி லெவல் ரிலேஷன்ஷிப் வரும். மேரீட் லைஃப், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போய் ஸ்ட்ராங் பாண்டிங் வரும். பிரேக்கப், டிவோர்ஸ் இவையெல்லாம் கடந்து வந்தீங்களா? 2026இல் உங்களுக்கு இமோஷனல் ஹீலிங். மைண்ட். பல வருடமா உங்களை தாழ்வாக நினைத்தீங்க. ஃபியர், செல்ஃப் டவுட், டிப்ரெஷன். 2026இல் அது எல்லாம் சனி களைந்து போடுவான். நீங்க உணர்வீங்க, நான் மாறிட்டேன். Confidence, self respect, clear thinking. Health. Long term health issues ஸ்லோவா கியூர் ஆகும். Sleep better, stress less, mind peaceful. 2026இல் மகரம் ராசிக்காரங்க உள்ளுக்குள்ளே ஒரு விழிப்பு வரும். Krishna, Gita, meditation, temple, inner peace plus outer success.
ஆனா ஒரு விஷயம் மட்டும் சனி சகிக்க மாட்டான்: ஈகோ, பிரைட், ரிவெஞ்ச். அதை விட்டுட்டீங்கன்னா 2026 உங்களோட வாழ்க்கையை உயர்த்திடும். நீங்க லேட்டா ஜெயிப்பவங்க, ஆனா லைஃப் லாங் வின்னர். 2026 உங்களோட பெயின் முடியும், பவர் ஆரம்பிக்கும், லைஃப் மாறும். இந்த வீடியோ உங்க வாழ்க்கையோட மேட்ச் ஆகுதுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வருடம் மகரம் ராசிக்காரங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.